கோவையில் உள்ள பிரபல பள்ளிகளில் இடம் வாங்கி தருவதாக கூறி 40 லட்சம் ரூபாய் வரை மோசடி செய்து தலைமறைவான நபர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பாதிக்கப்பட்டவர்கள் மாநகர குற்றப்பிரிவு காவல்துறையினரிடம் புகார் மனு அளித்தனர். கோவை உக்கடம் பகுதியைச் சேர்ந்தவர் வின்சென்ட். இவர் தனியார் பள்ளி ஒன்றில் பணிபுரிவதாகவும் கோவையில் உள்ள பிரபல பள்ளிகளில் குழந்தைகளுக்கு இடம் வாங்கி தருவதாகவும் கூறி பலரிடம் சுமார் 40 லட்சம் ரூபாய் வரை பணம் பெற்றதாக கூறப்படுகிறது. பணம் வாங்கியதற்கு பள்ளிகளில் தரும் ரசீதை போன்று பள்ளி முதல்வர்களின் கையெழுத்திட்டு போலி ரசீதுகளையும் அளித்துள்ளார். இந்நிலையில் பள்ளிகள் துவங்கிய நிலையில் சம்பந்தப்பட்ட பள்ளிகளுக்கு குழந்தைகளை சேர்ப்பதற்காக அழைத்துச் சென்ற போது வின்சென்ட் தங்களை ஏமாற்றியது தெரியவந்துள்ளது. இதையடுத்து பாதிக்கப்பட்ட அனைவரும் கோவை மாநகர குற்றப்பிரிவு காவல்துறையினரிடம் புகார் அளித்துள்ளனர்.
ஸ்கூலில் சீட்டு வாங்கி தரேன்ட்டு வந்து கடைசி வரைக்கும் வந்து சீட்டே வாங்கி தரலாங்க. பணத்தை வாங்கி வந்து 3 மாதத்துக்கு முன்னாடியே வந்து அமௌண்ட் வாங்கிட்டாருங்க என்கிட்ட. அமௌண்ட் வாங்கிட்டு நம்ம கேட்கும் போதெல்லாம் இப்போ அப்போ அப்படின்னு வந்து சொல்லி வந்து தள்ளி போட்டே போனாருங்க. எல்லாமே இப்போ ஸ்கூல் திறக்க வேண்டிய நேரங்களில் கூட 10 நாளைக்கு முன்னாடி வந்து கேட்கும் போது கூட அவர் வந்து சொல்கிறாருங்க, இது மாதிரி உங்களுக்கு சீட்டு உள்ளெல்லாம் எல்லாம் வந்து அரேஞ்ச்மெண்ட் ஆயிடுச்சு, எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டேன், நான் உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி வந்து கொடுத்துட்றேன். கொஞ்சம் வாக்குவாதங்கள்லாம் வந்து ஜாஸ்தியாகி இன்னைக்கு தரேன் அன்னைக்கு தரேன்னு வந்து சொல்லி அதுக்கு ஒரு நாள் வந்து ஃபிக்ஸ் பண்ணி அப்போவும் வந்து அமௌண்ட் வந்து வரலங்க. இப்போ கமிஷனர் அலுவலகத்தில் வந்து இது தொடர்பாக வந்து பெட்டிஷன்லாம் எல்லாம் வந்து எழுதி கொடுத்துருக்கோம். அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு வந்து சொல்லியிருக்காங்க.
இந்த புகாரை அடுத்து தலைமறைவாக உள்ள வின்சென்ட்டை பிடிக்க போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர்.